வணக்கம் நண்பர்களே, நம்ம என்ன பார்த்து வரோம்னா நடந்து முடிந்த குரூப் 2வில் தமிழ் கொஸ்டினில் நம்ம வந்து இலக்கணம் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் இந்த கொஸ்டின் பாருங்கள். மாணாக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ, இது வந்து என்ன வகை வினா என்பதை கண்டறிய அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ மாணாக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ அப்படின்னா ஒரு பொருளை, அதாவது சீருடையை வந்து ஒருத்தவங்களுக்கு அந்த மாணவர்களுக்கு வந்து கொடுக்கும் பொருட்டு ஆசிரியர் வந்து என்ன பண்ணுறாரு, கேட்குறாரு. அப்போ அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா கொடை வினா. கொடை வினா அப்படின்னா பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது தான் கொடை வினா. சரிங்களா? அடுத்து இதை இந்த எடுத்துக்காட்டு பார்க்கணும்னா, என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கேட்குறது. அதாவது ஒரு பொருளை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறதுக்காக நம்ம கேட்குறது தான் என்னது, கொடை வினா. இப்போ இதில் வந்து வினா வந்து எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். சரிங்களா? அப்போ அந்த 6 வகை என்னென்ன அப்படின்னா அறிவினா, அறியாவினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இப்போ அறிவினா அப்படின்னா ஒரு விடையை வந்து தான் அறிந்திருந்து அவ்விடையை வந்து பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு நம்ம வினவுறது தான் அறிவினா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்களாக்கும், மாணவர்களிடம் ஆசிரியர் வந்து இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லாட்டி திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டால் அது என்னதுன்னா அறிவினா. அப்போ அறியா வினா. அடுத்து வந்து நெக்ஸ்ட் பாருங்க, அறியா வினா அப்படின்னா தான் அறியாத ஒன்றை வந்து அறிந்து கொள்வதற்காக வினவுவது தான் வந்து அறியா வினா. அதாவது மாணவர்களுக்கு வந்து ஒரு ஒரு செயலின் பொருளோ இல்லை ஒரு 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 பாடலின் ஆசிரியரோ தெரியல அப்படின்னா அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆசிரியர்கிட்ட வினாவுறது தான் அறியா வினா. அப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்கறது தான் அறியா வினா. அடுத்து பாருங்க, ஐய வினா. ஐய வினா அப்படின்னா அந்த ஐயம் நீங்கி தெளிவு பெறுறதுக்காக கேட்கப்படுறது அந்த ஐய வினா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா அப்படின்னு கேட்கறது என்னது, ஐய வினா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, குழல் வினா. குழல் வினா அப்படின்னா ஒரு பொருளை வந்து நம்ம வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது அப்படி. சரிங்களா? இப்போ வந்து ஜெயகாந்தன் சிறுகதை எடுத்துக்காட்டு பாருங்க, ஜெயகாந்தனின் சிறுகதை இருக்கிறதா என்று நூலகரிடம் வந்து நம்ம வினாவுறது. ஏன்னா அப்படி வினாவை அந்த நூல் ஜெயகாந்தன் சிறுகதை புக்கை வந்து நம்ம வாங்கி கொள்ளும் பொருட்டு நம்ம வந்து வினாவுறதுனால அது வந்து குழல் வினா. குழல்னா பெற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து கொடை வினா நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஏவல் வினா. ஏவல் வினா பாருங்க, ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு வினவுவது. அப்போ வீட்டில் வந்து தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா வந்து தம்பியிடம் வினவி வேலைக்கு அனுப்புறது தான் என்னது? ஏவல் வினா. சரிங்களா? அப்போ நம்ம எல்லாமே அந்த வினாக்கள் வகைகள்லாம் எல்லாம் பார்த்துட்டோம். நம்ம வந்து இது போன்று நம்ம TNPSCக்கு பயன்படக்கூடிய தமிழில் இலக்கணம் சார்ந்த வினாக்களை வந்து நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷனோட பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நம்ம கொடுக்குற தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையாக இருந்தால் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.